Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா ஒன் பார்ட் ரெசிபி தான் பண்ண போகிறோம். நிறைய பேர் கேட்டதுனால என்ன பண்ண போகிறோம்னா மூக்கல்ல போட்டு பிரியாணி பண்ண போகிறோம். அப்புறம் கேரட் பாயாசம் வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் குடமிளகா சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து சூப்பரான பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து சா சாதத்துக்கு உலக்காயுது. இது வந்து மூக்கல்ல பிரியாணிக்கு மூக்கல்ல போட்டு வச்சுருக்கேன், தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு சுடு தண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. சூடாக இருந்தால் போதும்.
வெள்ளை மூக்கல்ல நைட்டை ஊற வச்சுட்டேன். ஒரு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றி இப்போ குக்கரில் வச்சுருக்கோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு மூக்கல்ல பிரியாணி. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரை மூடிடலாம். மூடி வச்சுட்டு விசிலை சேர்த்துட்டு மூணு விசில் வரட்டும்.
இப்போ வந்து இதை வடிகட்டிக்கலாம் மில் மேக்கரை. இப்போ வானொலி வச்சுருக்கேன். குடமிளகா சாதத்துக்கு வறுக்க வேண்டியதை வறுத்துடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும். தனியாக போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும் குடமிளகா சாதம். குடமிளகா சாதத்துக்கு வந்து நீட்டு சொரக்காய் இருக்குது பாருங்கள், அது பச்சடி வைக்க போகிறோம் தயிர் போட்டு. அதுக்கப்புறம் வந்து மில் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். இந்த ரெண்டு சைட் டிஷ்ஷும் மூக்கல்ல பிரியாணிக்கும் சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் நான் ஒட்டுக்காக செய்கிறேன். டைம் இருந்ததுன்னா பசங்க வந்து கேரட்டு பாயாசம் கேட்டிருக்காங்க, ரெடி பண்ணலாம். இப்போ வந்து நல்லா பாதி பொரிஞ்ச உடனே நம்ம கொஞ்சம் தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். தேவையானதை மட்டும்தான் நான் இப்போ எடுத்திருக்கேன். இப்போதைக்கு மட்டும்தான். அரை ஸ்பூன் வந்து சீரகம், முக்கால் ஸ்பூன் மிளகு, முக்கால் ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு. இப்போ ஒட்டுக்காக போட்டுக்கலாம். ஒட்டுக்காக போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க.
நான் சாதத்துக்கு அரிசி கழுவி போட்டாச்சு. குக்கர்லேயே நம்மளுக்கு விசிலு வந்துருச்சு, ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வறுத்துட்டு ஒன்று ஒன்றா கரெக்டாக செஞ்சுக்கலாம், அப்போ தான் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போயே பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ வந்து மில் மேக்கரை நல்லா தண்ணியிலேருந்து பிழிஞ்சு எடுத்துருங்க. எடுத்துட்டு இங்கே பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, ஒன்றரை ஸ்பூன் கடல மாவு, ஒன்றரை ஸ்பூன் வந்து அரிசி மாவு, தேவையான உப்பு, கரம் மசாலா, கொஞ்சம் வந்து சிக்கன் பவுட்ரு, அப்புறம் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் லெமன். இதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊற வச்சுட்டு லாஸ்ட்டாக வறுத்துக்கலாம். அதுக்காக தான் இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வடிகட்டிட்டு நல்லா கையால் வச்சு நல்லா பிழிஞ்சிடணும். அப்போ தான் வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும், இல்லைன்னா சொத சொதன்னு ஆகிடும். தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம பொரிக்கும் போது நல்லாயிருக்கும். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு வரும். இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பாயாசத்துக்கு கேரட் பாயாசம் செய்ய போகிறோம்ல, அதுக்கு அரை லிட்ரு பால், கொஞ்சமாக கால் கிளாஸ் கீழே தண்ணி ஊற்றிட்டு பாலை சேர்த்துருக்கேன். காயட்டும். இந்த பக்கம் வந்து நம்ம மூக்கல்ல பிரியாணி செய்ய போகிறோம். ஆல்ரெடி வந்து மூக்கல்ல வேக வச்சுட்டோமா. இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு ஆளாக்கு ஒரு கை தான் போட்டிருக்கேன். ஓகேவா? அதனால் ஒரு ஐம்பது கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கோங்க தேங்காய் எண்ணெய். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் ஹீட் ஹீட் ஆகிறதுக்குள்ளே இங்கே பாருங்கள், பிரிஞ்சி இலை, ஒரு நாலு லவங்கம், ஒரு துண்டு பட்டை, மராட்டி மூக்கு, கட கடல் பாசி, ஒரு அன்னாச்சி பூ, ஒரே ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்திருக்கேன். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வதங்கட்டும்.
பச்சடிக்கு நீட்டு சுரக்காய் தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து குண்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம ஒரு ஆவி கட்டிட்டு செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து குடமிளகா சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், அப்புறம் மூக்கல்ல ரைஸுக்கும் நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம இதை தோல் சீவி கட் பண்ணிக்கலாம். ஒரு எயிட்டி பர்சன்ட் வெங்காயம் வதங்கிருச்சு. தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஒன்றரை ஸ்பூன். இப்போ நம்மளுக்கு சாதம் வந்து வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாமா? இப்போ பார்த்திங்கன்னா அந்த சொரக்காவை வெட்டியாச்சு. சின்ன சின்ன பீஸாக வெட்டிக்கோங்க. கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் தண்ணி, ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் உப்பு, அந்த காய் சுவைக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும் நம்ம. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே சிம்மிலேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காயை மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இதுக்கு வந்து ஒரு கை புதினா. இப்போ மூக்கல்லையை வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். அந்த பாருங்கள், முக்கால் பதம் தான் வெந்திருக்கு. நம்ம கொஞ்சம் தான் சாதம் சேர்த்துருக்கோம். அதனால் ஒரு ஆளாக்குக்கு ரெண்டு பங்கு சேர்த்துக்கோங்க மூக்கல்ல. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த மூக்கலோட மூக்கடை கடலையோட ஃப்ளேவர் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். அரிசி வந்து நம்ம ஒரு ஆளாக்கு தான் எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து மூக்கல்ல வந்து ரெண்டு பங்கு போட்டுக்கோங்க. ஒரு முக்கால் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர், அதுக்கப்புறம் ஒரு கால் மூடி மட்டும் லெமன் பிழிஞ்சுக்கோங்க. பத்தலைன்னா பார்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எனக்கு வந்து மூக்கல்ல தண்ணியே இருக்குது, நான் அதையே சேர்த்துக்க போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம மூக்கல்ல க தண்ணியிலேயே வந்து செய்யும் போது. இப்போ வந்து இந்த மிளகாத்தூள் வாசனை ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிடும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுக்கலாம். இப்போ வந்து மூக்கல்ல வேக வச்சோம்ல அந்த தண்ணி ஒரு கிளாஸு. ஏன்னா வந்து இதில் கிரேவியே கிடையாது, அதனால் இன்னும் ஒரு அரை கிளாஸு.
ஊற்றி இப்போ மலர விட்டுக்கலாம். இதில் வந்து நீங்கள் புளிப்பு, உப்பு, காரம் மூணுமே வந்து ஒரு படி தூக்கலாக இருக்கணும். கிரேவி இருந்துச்சுன்னா ஒரு கிளாஸ் தண்ணியே கரெக்டாக இருக்கும். கிரேவி இல்லைன்னா கண்டிப்பாக ஒன்றரை கிளாஸ் தண்ணி நீங்கள் வச்சாதான் சாதம் வந்து நல்லா நீட் நீட்டாகவும் இருக்கும், நல்லா வெந்து வரும். ஓகேவா? இப்போ இந்த தண் தண்ணி வந்து மலரட்டும். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா மலர்ந்து வருது. மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு ரைஸை சேர்த்துக்கோங்க. ஓகேவா? நான் ரைஸ் வந்து வெங்காயம்லாம் வதக்கினேன் பாருங்கள், அப்போ வந்து ஊற வச்சேன் அரிசியை. ரெண்டு தடவை அலம்பிட்டு அப்படியே ஊற வச்சிட்டேன். லைட்டாக ரைஸ் உடையாத மாரி மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து நீட்டு சுரக்கா வெந்துட்டுருக்கோம். ஒன்றே ஒன்றே எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், வெந்துட்டுருக்கோம். இப்போ இதை வடிகட்டிட்டு ஆற வச்சுருங்க பிளேட்டில், அப்போ தான் நல்லாயிருக்கும் தயிர் ஊற்றும் போது. இப்போ வந்து பாயாசத்துக்கு முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நெய் ஊற்றிக்கலாம். இவ்வளோதான் நெய் இருக்குது, நம்ம காய்ச்சணும்ல. பால் ஆடாய் எடுத்து வச்சு வெண்ணெய் எடுத்துட்டு நெய் காய்ச்சணும்ல, அந்த நெய் தான். இங்கே பாருங்கள், இதில் ஒரு கப்பு வந்தது. இந்த தடவை நம்ம ஊருக்கு போயிட்டோம் அமாவாசை அன்னைக்கு, அதனால் நம்ம வடை பாயாசம்லாம் சாப்பிட்லையா, அதனால் ரொம்ப மிஸ் பண்ணுற மாரி இருக்குது. அதனால் கொஞ்சோண்டு கேரட் பாயாசம் வைக்கலாம், பசங்களும் கேட்டானுங்க. அதனால தான் இப்போ பாயாசம் செய்கிறது. இப்போ பாருங்கள், முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம். ஆடையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். டைம் இருக்கும் போது நெய்யை ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா எனக்கு கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு நூற்றம்பது கிராம் நெய்யாச்சும் வேணும் எனக்கு. கடையில் வாங்கும் போது அரை கிலோ நெய் வாங்கினேன்னா மூணு மாதத்துக்கு வச்சுப்பேன் நான். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சையை எடுத்துடலாம். கேரட் வந்து ரெண்டு கேரட் வந்து துருவி வச்சுருக்கேன் நான். மீடியம் சைஸ் கேரட் தான் ரெண்டு துருவி வச்சுருக்கேன். சிம்மிலேயே வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு வதக்கிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா ரைஸும் தண்ணி ஒன்றா வந்துருச்சு. கொஞ்சமாக புதினா போட்டு டம்மு வச்சுருங்க. நான் சின்ன ஸ்டவ்வில் வச்சிடுறேன். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு கேரட்டு வந்து வதங்கியிருக்கோம், எடுத்துடலாம். நான் அரை லிட்ரு பாலுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால தான் சின்ன கேரட்டாக ரெண்டு எடுத்திருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் ஜவ்வரிசி அப்படியே வறுத்துக்கலாம் அதே நெய்யில். இப்போ சூடாக ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பாலை சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு நேரத்தில் நம்ம அப்படியே ஜவ்வரிசி கூட பால் சேர்க்கும் போது திரிஞ்சிரும். அதுக்காக தான். இப்போ எதுக்கு தெரியுமா நான் தண்ணி சேர்த்தேன்? சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்கும் போது ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வரும். இப்போ மலர்ந்து வந்த பிறகு பாலை சேர்த்துக்கலாம். நம்ம அரை லிட்ரு பால் காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குடமிளகா சாதத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் எள்ளை வறுக்க மறந்துட்டேன். அதனால் எள்ளையும் நான் வறுத்து இதில் சேர்த்துருக்கேன். ஓகேவா? இப்போ வந்து இது கொர கொரன்னு ஒரு எயிட்டி பர்சன்ட் அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து மூக்கல்ல ரைஸ் ரெடி ஆனவுடனே நம்ம குடமிளகா ரைஸை செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி மலர்ந்து வருதா? நம்ம திக்காக காய்ச்சி வச்ச பாலை எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இப்போ இந்த சைடு நம்ம சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் மில் மேக்கர் பிரியாணியை வச்சுட்டு நம்ம இந்த பக்கம் வந்து குடமிளகா ரைஸை ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து ஜவ்வரிசி வேகணும். வெந்த பிறகு தான் நீங்கள் நாட்டு சக்கரை போடுறதா இருந்தாலும் சரி, நார்மல் ஒயிட் சுகர் போடுறதா இருந்தாலும் சரி, எது வேணால் போட்டுக்கலாம். ஆனால் ஜவ்வரிசி மெயினாக வேகணும். இப்போ குடமிளகா சாதத்துக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து சாதம் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ஹீட் ஆகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா நம்மளுக்கு ஜவ்வரிசி பாலோடு சேர்ந்து நல்லா வெந்து வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்னும் வந்து நம்ம இந்த ஜவ்வரிசி கூடயே வேக வைக்கும் போது பால் வந்து நல்லா திக்காக வரும், டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இப்போ எண்ணெய் காஞ்சோடனே ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் நீட்டு வாகில் கட் பண்ணி வச்சுருக்கேன். குடமிளகா மீடியம் சைஸ் குடமிளகா வந்து ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பொடி போட்டு செய்யும் போது நிறைய பேருக்கு வந்து குடமிளகா பிடிக்காது, அந்த ஸ்மெல்லே உங்களுக்கு வராது. அந்த வறுத்து நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள், அது மட்டும்தான் வரும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். குடமிளகால நிறைய சத்துக்கள் இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ இது வதங்கட்டும். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி வெந்துருச்சு போல இருக்கு. இப்போ இது கூடயே நம்ம கேரட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன் பாயாசத்துக்கு. இப்போ பாருங்கள், நாட்டு சர்க்கரை இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கலரே பார்த்தீங்களா சூப்பராக இருக்கும். பால் வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து நம்மளுக்கு சூப்பராக வரும். மெயின் அதுதான். ஏன்னா இப்போல்லாம் வந்து பால் நாட்டு சர்க்கரையோ சர்க்கரையோ போட்டால் திரிஞ்சிருது. அதனால் தனியாக நல்லா மலர்ந்த பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் பாயாசத்துக்கு எப்பயுமே ரெடி பண்ணணும். இப்போ பார்த்தீங்களா, நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம், ஒன்றுமே ஆகலை, தெரியுதா? இப்போ வந்து இப்போ ஸ்வீட் கலந்துருக்கோம்ல, நல்லா இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்டு அதிகமாக கொடுக்குறதுக்கு ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப வேண்டாம், ஒரு சிட்டிகை போதும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. வெங்காயம் பாதி வதங்கினா போதும். ஒரே ஒரு தக்காளி நீட்டு வாகில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம அந்த பொடியை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் சாதத்தை ஒரு பிளேட்டில் ஆற வச்சு வச்சுருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா உதிரியாக கிடைக்கும். நம்மளோட கேரட் பாயாசமும் சூப்பராக நல்லா ஏடு கட்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்களேன், சூப்பராக செம்மையாக இருக்குது. கலரே பாருங்கள், நல்லா ப்ரௌனிஷாக வந்துருச்சு. முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் நெய்.
நல்லா ஒரு மூணு ஏலக்காவை ஃப்ரெஷ்ஷாக நுணுக்கி போட்டுக்கோங்க. மணம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அவ்வளோதான், இறக்கிடலாமா? அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட இதை சாப்பிட்லாம். அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே சூடாக சாப்பிடாம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும் போது நல்லா க்ரீமியாக வரும், சூப்பராக இருக்கும். சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு கேரட் பாயாசம். இப்போ பாருங்கள், தக்காளி வதங்கிருச்சு. குடமிளகாவை சேர்த்துக்கலாம். குடமிளகா வந்து பாதி தான் வேகணும், சரியா? இந்த பக்கம் வந்து மூக்கல்ல பிரியாணியை நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சாதத்துக்கு சேர்த்துக்கலாம். பாதி மட்டும் உப்பு. சாதம் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம்ல, அப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். மூடி வச்சு குக் பண்ணிடாதீங்க, ரொம்ப கொலையாயிடும். குடமிளகா நல்லா க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ வந்து நீட்டு சொரக்காய் நம்ம பச்சடி செய்ய போகிறோம்ல, அதுக்கு வந்து ஒரு ஸ்பூனு ஒரு ஒன்றரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லு. அதேமாரி வேக வச்சுட்டு ஆற வச்சிடணும். அதுக்கப்புறம் அதில் தண்ணி இருந்ததுன்னா அதை கீழே கொட்டாதீங்க, உப்பு போட்டு குடிச்சிடுங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா தண்ணியோடு நம்ம பச்சடி செய்யும் போது சொத சொதன்னு ஆகிடும். அதேமாரி தயிர் வந்து நல்லா பீட் பண்ணிவிடுங்க, கெட்டி தயிராக இருக்கணும். ஓகேவா? ஏன்னா இதையும் நம்ம இப்போ தாளிச்சிட்டு ஆற வைக்கணும். சூட்டோடு செய்ய ம கலக்கும் போது திரிஞ்சிடும். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனவுடனே குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா வெறும் மிளகாத்தூள் எது வேணாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தி வேண்டாம். பாருங்க, இது போதும். நான் குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். இப்போ தேங்காய் எண்ணெய் பாருங்கள், ஹீட் ஆகிட்டு இருக்குது. இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் பாருங்கள், நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். கடுகு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் சீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. அப்படியே இதை ஆறட்டும். மிளகாத்தூளோட பச்சை மணம் போகணும்.
தயிர் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். தயிர் புளிப்பு இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து பச்சடிக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து எவ்வளோ தயிர் வேணுமோ அந்த காய்க்கு ஏற்ற மாரி பீட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், குடமிளகா சாதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சாதம் சேர்த்துக்கலாம். நான் ரைஸ் வடிப்போம்ல, அந்த ரைஸ் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து அந்த பவுட்ரு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பவுட்ரு நான் இந்த கரண்டியில் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதுலேயே உப்பு, ஏன்னா சாதத்தில் உப்பு இருக்காது, அதுக்காக தான். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா பசங்கள்லாம் குடமிளகா சாப்பிட்லான்னு ஃபீல் பண்ண தேவையில்ல. இந்தமாரி செய்யும் போது சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம சூப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு. காரம், புளிப்பு, டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக ஃப்ளேவருக்கு கொத்தமல்லி நல்லா நைஸாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த சாதத்தை வந்து நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டிஃப்ரெண்ட் சாப்பாடு, டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாதம் வந்து வடிச்சிட்டு ஆற வச்சுருங்க, அவ்வளோதான். இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு நம்ம வந்து மில் மேக்கர் வறுத்துக்கலாம். இப்போ மில் மேக்கருக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். காயெல்லாம் பாருங்கள், நல்லா ஆற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ வந்து நல்லா தயிரை பீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தயிரை சேர்த்துடலாம். நல்லா க்ரீமியாக பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. புளிப்பு இல்லாத தயிராக எடுத்துக்கோங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தயிருக்கு நம்ம உப்பு போடல இன்னும், இல்லைன்னா மிக்ஸ் பண்ணும் போதே நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான் நம்ம தாளிப்பு.
சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வெயிலுக்கு, இப்போ வெயில் கூட இல்லைங்க, ரெண்டு நாளாக அனல் பாருங்கள், செம்மையாக இருக்குது. சமையல் ரூமில் சுத்தமாக நிற்கவே முடியல. இது சும்மாவே நம்ம சாப்பிட்டுக்கலாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த காய் வந்து ரொம்ப நீர் சத்து காய், சூப்பராக இருக்கும் இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு மில் மேக்கருக்கு எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. நம்மளுக்கு வந்து மூக்கல்ல சாதமும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து குடமிளகா சாதமும் ரெடி ஆகிடுச்சு. இந்த குடமிளகா சாதத்துக்கு அப்பளம் வறுத்து சாப்பிட்டா கூட டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ரெண்டுத்துக்குமே ஒன்றா ஒரே சைடிஷ்ஷாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் இந்த பச்சடியும் செஞ்சுருக்கேன், மில் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவும் செஞ்சுருக்கேன். ஓகேவா? பச்சடி பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் தாளித்து ஊற்றிருக்கோம்ல, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும் ஃப்ளேவரு. முக்கால் வேக்காடு மட்டும் சொரக்காவை வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து கொத்தமல்லி, சூப்பரான நீட்டு சொரக்காய் பச்சடி ரெடி. இப்போ இது ரெண்டு செகண்ட் ஆகட்டும். மில் மேக்கரு சிக்ஸ்டி ஃபைவ் வந்து மொறு மொறுன்னு சூடாக சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. எப்பயுமே நம்ம வந்து நல்லா ட்ரையாக வறுக்கிறது, இந்தமாரி பொரிக்கிறதுக்கெல்லாம் உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா பொரித்த பிறகு ட்ரை பண்ண பிறகு உப்பு கக்கிற மாரி இருக்கும். இப்போ எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிடுங்க, வடிச்சிட்டு எடுங்க. இப்போ எல்லாத்தையும் வறுத்துட்டு உங்களுக்கு மூக்கல்ல பிரியாணியை டம்மு பிரித்து காட்டுறேன். ஏன்னா டம்மு பிரித்தேன்னா சாதம் ஆறிடும், அதுக்காக தான். இப்போ வந்து லாஸ்ட்டு ஃபினிஷிங் மில் மேக்கர் வறுத்துட்ருக்கோம். இப்போ பாருங்கள், நம்மளோட மூக்கல்ல பிரியாணி எவ்வளோ சூப்பராக இருங்க, கிட்டத்தில் வச்சு காட்டுறேன் உங்களுக்கு.
எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். ஓரத்துலேருந்து எடுங்க, அப்போ தான் நம்மளுக்கு ஆறாமல் வரும். சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். பாஸ்மதி ரைஸ் வந்து ஆறிடுச்சுன்னா சாப்பிட்றதுக்கு குச்சி குச்சாக இருக்க மாரி இருக்கும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் உங்களுக்கு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு காட்டுறேன். சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். மூக்கல்ல பிரியாணி, குடமிளகா சாதம், நல்லா க்ரீமியாக கேரட் பாயாசம், மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ், நீட்டு சொரக்காய் பச்சடி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.